ஹே, என்னடி உன் ஆளு தைரியசாலியா பயந்தாங்கோலியான்னு டெஸ்ட் பண்ணி பாத்துடலாமா? நம்பர் சொல்லு.
நோட் பண்ணிக்கோ.
9 3.
9352783456.
அடுத்த பிக்கப்பு. ஹலோ
இந்த இந்த பேசு பேசு.
ஹலோ, யாருங்க?
ஹலோ, கால் டாக்ஸி டிரைவரா?
ஆமாம், நீங்கள் யாரு?
அது நான் தான் கேட்கணும். ஆமா, பிக்கப் பண்ண வந்தியா?
இல்லை, ட்ராப் பண்ண வந்தேன்.
ஹலோ, நான் அதை கேட்கல. பொண்ணுங்களெல்லாம் நல்லா பிக்கப் பண்றியாமே?
ஏங்க, அதாங்க என் டியூட்டி.
அப்போ எத்தனை பொண்ணுங்களை பிக்கப் பண்ணி எத்தனை பொண்ணுங்களை கழட்டி விட்டுருப்ப? ஆ?
ஏங்க, நான் கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதை பற்றி பேசுகிறேங்க.
ஹலோ, நான் யார் தெரியுமா?
தெரியாது.
லாயர்.
நீங்கள் லாயரா?
பின்ன டீ கடை நாயரா? இங்க பாரு, நீ பொண்ணுங்களை பிக்கப் பண்றேன்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ஏங்க, நான் அந்த மாதிரி பையன் கிடையாதுங்க. ரொம்ப நல்ல கேரக்டருங்க. பொதுவாக கஸ்டமரை மதிக்கிறவங்க.
சரி சரி, உன்னை பார்த்தா பாவமா தெரியுது, பொழிச்சுக்கோ போ.
ஆ சரிங்க.
ஹே பாத்துடி, அவன் நல்லா பயந்துட்டான். வா போலாம்.
பாவண்டி அவன்.
உன் ஆளு இதுக்கே பயந்துட்டான்.
என்னடி உன் ஆள்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ணிட்டியா? என்ன சொன்னா?
சொன்ன
உங்களுக்கு எனக்கு செட் ஆகாதுங்க. நீங்கள் லாயரு, நான் கால் டாக்ஸி டிரைவரு. எப்படி பார்த்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் சிங்க் ஆகாதுங்க. உங்கள் படிப்புக்கும் அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி என்னை விட நல்ல மாப்பிள்ளை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பான். நான் கூட ஸ்டார்டிங்கில் உங்களை பார்க்குறப்ப லவ் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அது தப்புன்னு நான் புரிஞ்சிட்டேன். நீங்கள் என்னோடய கஸ்டமராக எப்போ வேணாலும் என்னோடய கால் டாக்ஸியில் வரலாம். ஆனால் லைஃப் பார்ட்னராக வரும்னு நினைக்கிறது ரொம்ப தப்புங்க.
உன்னை ஏன் பிடிச்சிருக்குன்னு ஒரு ரீசனும் கேட்க மாட்டியா?
நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் வெர்ஜினாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. என்னால் அந்த துரோகத்தை என்றைக்குமே பண்ண முடியாது.
இதுக்காக தான் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. சொல்லு, இப்போ என்ன லவ் பண்றியா?
ஏங்க, நீங்கள் பொண்ணு, தைரியமாக உங்கள் லவ் சொல்லிட்டீங்க. ஆனால் நான் பையன், எதையும் யோசிச்சு தான் நான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்டு தான் நான் முடிவு சொல்லுவேன். எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க. எங்கள் அப்பா அம்மாட்ட கேட்டு ஒரு நல்ல பதிலாக சொல்கிறேன்.
என்னடி நீ சொல்ல வேண்டிய டைலாக்லாம் அவன் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் வேலைக்காவாது. பேசாம நீயே உங்க அம்மா கிட்ட போய் உன் லவ் மேட்டர் ஓபன் பண்ணிடு.
இவனுக்கு இதே வேலையா போச்சு. ஹலோ,
நான் அஸ்வினி பேசுறேன்.
ஏதோ பொண்ணு பேசுது. பொண்ணு பொண்ணு.
யாருன்னு கேளு.
நீ யாருமா?
ஆ, நான் யாரா?
சொல்லுமா.
உங்க பையன் என்னை பத்தி எதுவும் சொல்லலையா?
சொல்லலையே.
உங்க பையன் இப்ப எங்க இருக்காரு?
இப்பதான் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். நான் அவ அம்மா தான் பேசுறேன். அவங்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்த அப்படியே நீ என்கிட்ட சொல்லு. என்ன, நான் அப்படியே அவன்கிட்ட சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் உங்ககிட்ட தான் பேசணும்.
என்கிட்டயா?
ஆமா.
சரி சொல்லு.
உங்க பையனும் நானும் லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
லவ் பண்றீங்களா?
ஆமா.
எப்படி உங்ககிட்ட லவ் சொன்னா?
அவன் எங்க சொன்னா? நான் தான் சொன்னேன். ஆமா, அவனை கேட்டா அப்பாவை கேட்கணும், அம்மாவை கேட்கணும், ஆட்டுக்குட்டியை கேட்கணும்னு சொல்றான். என்ன புள்ளிய வளர்த்து வச்சிருக்கீங்க? அதான் நானே எங்க லவ உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
அண்ணா, அந்த கால் டாக்ஸி டிரைவர் இங்கே தானே இருக்கான், மீன் மார்க்கெட்டில் இருக்கான். அவன் கதையை முடிச்சுட்டு நான் ஃபோன் பண்ணுறேன். சரிண்ணா.
என்ன ஓகே ஆண்டி?
ஏய், அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம ஓம்பாடு பேசிக்கிட்டே இருக்க.
சும்மா இருங்க.
சரி, உங்க புள்ள வந்தான்னா என்ன லவ் பண்ண சொல்லி கொஞ்சம் புத்திமதி சொல்லி அனுப்புங்க, ஓகேவா?
எனக்கு டபுள் ஓகே.
அண்ணா சொல்லுண்ணா. என்னது இப்போ வேணாவா? சரிண்ணா.
பேருக்கு தான் பெரிய டாக்டர், ஒழுங்கா ஒரு வெங்காயம் வெட்ட தெரியுதா உங்களுக்கு?
ஆப்ரேஷன் பண்ற கையால வெங்காயத்தை வெட்ட வச்சு அலை வச்சிட்டு இருக்க. ம்,
இப்ப தெரியுதா சமையல் எவ்வளவு கஷ்டம்னு?
ஆம்பளை பாவம் ஒன்று சும்மா விடாதடி.
அப்பா.
சொல்லுமா.
உங்ககிட்ட நான் ஒரு மேட்டர் பேசணும்ப்பா.
மேட்ரா?
ம்.
அந்த மீட்டு மேட்ரா?
சிச்சா, இது வேற மேட்ரு.
நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். சரி, நீ சொல்ல வந்த மேட்ரை சொல்லு.
என்னம்மா சொல்லு.
அது வந்து நான் ஒரு பையனை லவ் பண்றேன்ப்பா.
லவ் மேட்ரா? சொல்லு சொல்லு சொல்லு.
சரவணா, யார் அந்த பொண்ணு?
எந்த பொண்ணுமா?
அதான் உங்க போன்ல நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களே, அஸ்வினி. உங்களை ரொம்ப லவ் பண்ணுதாமே.
சைக்கிள் எடுத்துக்கோ.
எங்கடா புடிச்ச அவள?
எப்படி பிடிச்சிங்க?
ஏய், என்ன ஆளாளுக்கு ஆட்டை பிடிச்ச மாதிரி மாட்டை பிடிச்ச மாதிரின்னு பேசிட்டு இருக்கீங்க? இப்ப பாரு எப்படி டீசெண்டா கேக்குறேன்னு. ஏய், எப்படிடா கரெக்ட் பண்ண?
டீசென்ட், நாங்களே பரவாயில்ல. சரி விடு, நீ சொல்லு சரவணா.
நல்ல மேட்ரு தான். நேற்று கூட ஹாஸ்பிட்டலில் நானும் ஒரு லவ் மேட்ரு தான் பேசிட்டு இருந்தேன்.
யாரு, நர்ஸ் கூடவா?
ஏய், பேஷண்ட் கூடடி.
ஏங்க, அவதான் லூசுத்தனமா லவ் அது இதுன்னு பேசிட்டு இருக்கா, நீங்களும் முட்டாள்தனமா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
மா, அந்த பொண்ணு என் கஸ்டமர்மா. ஒரு நாள் பிக்கப் பண்ண போயிருந்தேன். அப்பையிலேருந்து என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா.
எங்க கதையும் இப்படிதான்டா. உங்க அப்பா டாக்ஸி டிரைவரா இருந்தப்போ ஒரு நாள் என்ன பிக்கப் பண்ண வந்தாரு. அப்போ அவர் கார் ஓட்டுற ஸ்டைல பார்த்து அன்னைக்கு கவுந்தவதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த மனுஷன் கூட குப்பை கொட்டிட்டு இருக்க.
கேளு, இவளுக்கு என்ன குறைச்சல்னு கேளு.
ஏய், என் பொண்ணு ஒரு பையனை சொன்னா நல்லவனா தான் இருப்பான். வர சொல்லி பார்ப்போம். நம்ம ஃபேமிலிக்கு செட் ஆச்சுன்னா அவனே பேசி முடிச்சிடுவோம்.
சரி சரி, நீங்களாச்சும் உங்க பொண்ணாச்சு, எப்படியோ போய் தொலைங்க.
ம்,
அந்த வெங்காயத்தை இன்னைக்கே சமைக்கிற மாதிரி எடுத்துட்டு வாங்க.
எடுத்துட்டு வரம்போ.
டேய் சரவணா, அந்த பொண்ணுக்கு போனை போட்டு லவ் பண்றேன்னு சொல்லு.
மா, அந்த பொண்ணு லாயர்மா, அவங்க அப்பா டாக்டரு. நான் கால் டாக்ஸி டிரைவர். அவங்க பெரிய குடும்பம், நமக்கெல்லாம் செட் ஆகாது.
அட போடா. இந்த பாரு சரவணா, ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை புடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, அவன் கால் டாக்ஸி டிரைவரா இருந்தாலும் சரி, கார்பரேட் கம்பெனி ஓனரா இருந்தாலும் சரி, விட மாட்டாடா.
அந்த பையன்கிட்ட அப்பா மேட்ரை ஓகே பண்ணிட்டாருன்னு சொல்லு. வீட்டுக்கு வர சொல்லு. ம் ஆ
தேங்க்யூப்பா. நான் இப்பவே அவன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிடுறேன்.
ம்.
சொல்லுங்க.
என்ன பிக்கப் பண்ண போறியா?
இல்லைங்க, கஸ்டமரை ட்ராப் பண்ண போயிட்டு இருக்கேன்.
எப்ப பார்த்தாலும் யாரையாவது பிக்கப் பண்றது டிராப் பண்றதுன்னு இதே வேலையா? சரி, இப்ப நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஃப்ரெஷ் ஆயிட்டு நான் சொல்ற இடத்துக்கு வா, அவ்வளவுதான். ஓகேவா?
சரி சரி, வரேன்.
எங்க அப்பா நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லுவாருன்னு உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல? எப்ப கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
எங்கள் அப்பா அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு, இல்லை அது வந்து
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
சார், நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும். போகிற வழியில் கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா? அதுக்கு என்ன Amount ஆகுதோ நான் கொடுத்துட்றேன் சார்.
Okay sir. ஓகே சார், இறக்கி விட்றேன், உட்காருங்க. ஏறுங்க.
Okay sir.
யாரையும் நம்பி லிஃப்ட் கொடுக்க முடியல சார். ஏதோ நீங்கள் அர்ஜென்ட் சொன்னதுனால தான் ஏற்றினேன்.
ஏன் எதுக்கு ஏற்றுறது இல்லை? ஏதாவது பிரச்சனையா?
எங்கே சார் காரை நிறுத்தினா காரில் ஏறிட்டு கழுத்தில் கத்தியை வச்சிடுறாங்க.
அப்படியா?
உங்களை பார்த்தா அப்படி தெரியல சார். சார் என்ன சார் இது?
ஏய், வண்டியும் ஓர கட்டுறேன்.